Hi friends, welcome to Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க டேஸ்டியான சுண்டைக்காய் தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
சுண்டைக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் தாங்க இருக்கும் சுண்டைக்காய் தொக்கு. சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க சுண்டைக்காய் தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கிறாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறாங்க. இது போல் புளிக்குழம்பெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா அதோடைய மணமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தை ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெரிய வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து வதங்கி வரணுங்க. அப்போ தான் வந்து சுண்டைக்காய் தொக்குக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு சமையலுக்கும் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதக்கி செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கியாச்சு. இதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. என்னடா இது ஒரே தக்காளி சேர்த்துக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். ஒரு 4 தக்காளி பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறோம். தக்காளி இது போல் நம்ம அரைச்சி சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா கிரேவி வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதனால நான் அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப நல்லா வதங்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து தொக்கு மாதிரி வதங்கி வரணுங்க. இப்போது வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு, தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வந்து வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வாங்க இதை வந்து மூடி வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது சுண்டைக்காவை இடித்து எடுத்துக்கலாங்க. இது போல் இடிக்கல்ல வச்சு பார்த்திங்கன்னா சுண்டைக்காவை 1 2 இடித்து எடுத்துக்கலாம். நம்ம இது போல் இடித்து செய்யும் போது தான் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய்க்குள்ளே பார்த்திங்கன்னா 1 2 புழு இருக்கும். அதுவும் இல்லாமல் கொட்டை வந்து அதிகமாக இருக்குங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்க போகிறோம். அப்படியே சமைச்சாலே நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்துருவேன், கொஞ்சம் போட்டு செய்வாங்க. இப்போ ஒன்று மாதிரிமாக நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா இடிக்கணுங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு சுண்டைக்காய் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதை பார்த்திங்கன்னா இது போல் ஒன்று மாதிரிமாக இடிச்சுக்கணும். இடிச்சதை பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டுக்கலாம். இதே போல் எல்லா சுண்டைக்காவையும் இடித்து எடுத்துக்கிறேங்க.
இப்போ பாருங்கள், இடித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒன்றும் அதிகமாக இடித்ததுக்கப்புறமா கை வச்சு இது போல் நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 வாட்டி கழுவிட்டு இதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுடைய தொக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து தொக்கு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணுங்க. வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. சுண்டைக்காயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் சுண்டைக்காய் தொக்கு வந்து இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ் எல்லாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி கூடலாம் வச்சு சாப்பிட வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி சாதம் தாங்க செஞ்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வதங்குச்சுல அதிலே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. இப்போது மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு சுண்டைக்காயோட கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கணும். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சுண்டைக்காயில் பார்த்திங்கன்னா ஒரு சிறு கசப்பு இருக்கும். அந்த கசப்பெல்லாம் போயிட்டு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இந்த சுண்டைக்காயை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அடுத்ததாக நம்ம என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த புளியை பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சிக்கலாம். இப்போது குழம்பு சுண்டைக்காய் தொக்குக்கு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்க போகிறோம். புளி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குவேன், புளி வந்து கம்மியாக சேர்த்துக்குவாங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி உங்களுக்கு குழம்பு மாதிரி வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தொக்கு மாதிரி சேர்த்துனால தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து வைக்க போகிறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு சுண்டைக்காய் குழம்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குழம்பு வந்து திக்காகி வருங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கிறேன் பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நம்ம போட்டிருந்தாலும் எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து தொக்கு மாதிரி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சாதத்துக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக என்ன, கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதுதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்கு வந்து. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை போட்டு அடுத்ததாக கொத்தமல்லி போட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி ராவாக போட்டோம்ல, அந்த ஃப்ளேவரெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குழம்போடு மிக்ஸ் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லலாம் இது சாப்பிட மாட்டாங்க. இப்போ என்னடான்னா இந்த குழம்பு செஞ்சாவே எனக்கே வைக்க மாட்டேங்கிறாங்கங்க. அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் சுண்டைக்காய் கிடைச்சா இது போல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சுண்டைக்காய் தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்த்தீங்களா? பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் இதே போல் செஞ்சு உங்கள் குட்டீஸ்க்கு நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.